ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தந்தை கூறும் அறிவுரைகளை நடைமுறையில் கொண்டு வாருங்கள். நீங்கள் உறுதிமொழி கொடுத்துவிட்டு பிறகு தனது வாக்குறுதியிலிருந்து மாறிவிடக்கூடாது, கட்டளைகளை மீறக்கூடாது. கேள்வி: உங்களது படிப்பின் சாரம் என்ன? நீங்கள் எந்த பயிற்சி கண்டிப்பாக செய்ய வேண்டும்? பதில்: வானப்பிரஸ்த நிலையில் செல்வதுதான் உங்களது படிப்பாகும். இந்த படிப்பின் சாரமே சப்தங்களை கடந்து செல்ல வேண்டும். தந்தைதான் அனைவரையும் திரும்பி அழைத்துச் செல்கின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் வீட்டில் செல்வதற்கு முன் சதோ பிரதானமாக ஆக வேண்டும். இதற்காக ஏகாந்தத்தில் சென்று அமர்ந்து ஆத்மா அபிமானியாக இருக்கக்கூடிய பயிற்சி செய்யுங்கள். அசரீரி ஆகக்கூடிய பயிற்சியே ஆத்மாவை சத்தோ பிரதானமாக ஆக்கும். ஓம் சாந்தி. தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு பாபாவை நினைவு செய்வதன் மூலம் நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக மாறிவிடுவீர்கள். மேலும் உலகிற்கு எஜமானர்களாக ஆகிவிடுவீர்கள். ஆத்மா அபிமானியாக இருக்கக்கூடிய பயிற்சி செய்யுங்கள், பிறகு மறக்கவே மாட்டீர்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். ஏகாந்தமான இடங்கள் மிக அதிகமாக இருக்கிறது. ஆரம்பத்தில் வகுப்பு முடித்துவிட்டு நீங்கள் அனைவரும் மலைக்கு சென்று விடுவீர்கள். இப்பொழுது நாளுக்கு நாள் ஞானம் மிகவும் ஆழமாக வந்து கொண்டே இருக்கின்றன என்று எல்லையற்ற விஷயங்களை புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார். ஒரே ஒரு தந்தை மட்டுமே இந்த படிப்பை சொல்லித்தர முடியும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, ராஜ்ய பதவியை அடையக்கூடியவர்களையே கோடியிலும் சிலர் என்று கூறப்படுகிறது. அவர்களே வெற்றி மாலையில் வருகின்றார்கள். முயற்சி செய்கின்றோம் என்று குழந்தைகள் நினைக்கின்றார்கள். பாபாவை அடிக்கடி மறந்து விடுகிறோம் என்று கூறுகிறார்கள். குழந்தைகளே, எந்த அளவு பலசாலிகளாக ஆகின்றீர்களோ அந்த அளவிற்கு மாயை அது கூட உங்களுடன் பலமாக சண்டையிடும் என்று பாபா கூறுகிறார். ஆகவே வெற்றி அடைய வேண்டும், தம் விழிப்புடன் இருக்க வேண்டும். இரவு வகுப்பில் தந்தை கூறுகிறார், நமது ஆசிரியர் யார் என்பதையும் அறிந்திருக்கின்றீர்கள் குழந்தைகளே. நமது ஆசிரியர் யார் என்பது மாணவர்களுக்கு முழு நேரத்திலும் நினைவிருக்கிறது. இங்கு மறந்து விடுகின்றீர்கள். குழந்தைகள் அடிக்கடி மறந்து விடுகின்றனர் என்பதை ஆசிரியர் அறிந்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஆன்மீக தந்தை ஒருபொழுதும் கிடைக்க மாட்டார். சங்கமயுகத்தில் தான் கிடைக்கிறார். சத்தியுகம் மற்றும் கலியுகத்தில் லௌகிக தந்தை கிடைப்பார். இது சங்கம யுகம். இதில் குழந்தைகளாகிய நாம் புருஷோத்தமர்களாக ஆகக்கூடியவர்கள் என்பதையும் நினைவுபடுத்தி குழந்தைகள் இதில் பக்கவாக ஆக வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆக தந்தையை நினைவு செய்வதன் மூலம் மூவரின் நினைவும் வர வேண்டும். ஆசிரியரை நினைவு செய்தாலும் மூவரின் நினைவு, குருவை நினைவு செய்தாலும் மூவரின் நினைவு வர வேண்டும். கண்டிப்பாக இவர்களை நினைவு செய்ய வேண்டும். இவர் ஒருவரே ஆசிரியர், சத்குரு, தந்தை மூன்று ரூபத்திலும் இருக்கின்றார். ஆகவே இவரை நினைவு செய்து செய்து நாம் சத்தோப்பிரதானமாக வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். வரதானம்: சேவை மூலமாக குஷி, சக்தி மற்றும் அனைவரின் ஆசீர்வாதங்களை பெற்றுவிடக்கூடிய புண்ணிய ஆத்மா ஆவீர்களாக. ஸ்லோகன்: மனம் மற்றும் சொல்லின் சக்தி மூலமாக தடைகள் என்ற திரையை விலக்கிவிட்டீர்கள் என்றால் உள்ளுக்குள் நன்மையின் காட்சி தென்பட்டுவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒரு இடத்தில் கூறுகிறார், இது மிகப்பெரிய தேர்வாகும், அதாவது மிகப்பெரிய சோதனைத்தாளாகும். இதில் தேர்ச்சி அடையக்கூடியவர்கள் உயர்ந்த பதவி அடைகிறார்கள். இதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். எந்த விஷயத்திலும் நீங்கள் தோல்வி அடையக்கூடாது. மனதில் புயல்கள் வரட்டும், கர்மேந்திரியங்கள் மூலம் தவறு செய்துவிடக்கூடாது. கீழே விழ வைப்பதற்காகவே புயல்கள் வருகின்றன. மாயையினுடைய சண்டை இல்லை எனில் பலசாலி என்று எப்படி கூற முடியும்? மாயையின் புயல்களை அலட்சியம் செய்து விடுங்கள். ஆனால் போக போக கர்மேந்திரியங்களுக்கு வசமாகி உடனே கீழே வீழ்ந்து விடுகின்றீர்கள். கர்மேந்திரியங்களின் மூலம் விக்கர்மங்களை செய்து விடாதீர்கள் என்று தந்தை தினமும் புரிய வைக்கின்றார். நியமத்திற்கு புறம்பான காரியங்கள் செய்வதை விடவில்லை எனில் ஒன்றுக்கும் உதவாத பதவியை அடைவீர்கள். நான் தோல்வி அடைந்து விடுவேன் என்று உங்களுக்குள் சுயம் புரிந்து கொள்கின்றீர்கள். அனைவரும் சென்றே ஆக வேண்டும் தந்தை கூறுகின்றார். என்னை நினைவு செய்வதால் அந்த நினைவும் கூட விநாசம் ஆவது கிடையாது. சிறிது அல்லது அதிகமாக நினைவு செய்வதால் என்னென்ன பதவி கிடைக்கும் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எதையும் மறைக்க முடியாது. யார் என்ன அடைவார்கள் சுயத்தினாலும் புரிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நாம் இப்பொழுது இதயம் நின்றுவிட்டால் என்ன பதவியை அடைவோம்? பாபாவிடமும் கேட்கலாம். நாளடைவில் தானாகவே புரிந்து கொள்வீர்கள். விநாசம் எதிரில் இருக்கிறது. புயல்கள், அடைமழை, இயற்கை சீற்றங்கள் கேட்டுக்கொண்டு வராது. ராவணன் அமர்ந்திருக்கின்றான். இது மிகப்பெரிய தேர்வாகும். இதில் தேர்ச்சி அடையக்கூடியவர்கள்தான் உயர்ந்த பதவி அடைகின்றார்கள். ராஜாக்கள் கண்டிப்பாக புத்திசாலியாக இருப்பார்கள். அப்பொழுதுதான் பிரஜைகளை கவனிக்க முடியும். ஐசிஎஸ் தேர்வில் மிகச்சிலரே தேர்ச்சி அடைகின்றனர். தந்தை உங்களுக்கு கற்பித்து சொர்க்கத்திற்கு எஜமான் சதோ பிரதான் ஆனவர்களாக ஆக்குகிறார். சதோ பிரதானத்திலிருந்து மீண்டும் தமோ பிரதானமாக ஆவோம் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இப்பொழுது தந்தையின் நினைவின் மூலம் சதோ பிரதானமாக வேண்டும். பதீத பாவன் தந்தையை நினைவு செய்ய வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். மன்மனாபவ. இது அதே கீதையின் ஒரு பாகமாகும். இரட்டை கிரீட கிரீடதாரிகளாக ஆவதற்கான கீதையாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா வானப்பிரஸ்த நிலையை பற்றி மிக அழகாக வகுப்பெடுக்கின்றார். என்ன கருத்துக்கள் கூறுகின்றார் என்று பார்ப்போம். வானப்பிரஸ்த நிலையில் செல்வதுதான் உங்களது படிப்பாகும். இந்த படிப்பின் சாரமே சப்தங்களை கடந்து செல்ல வேண்டும். தந்தைதான் அனைவரையும் திரும்பி அழைத்துச் செல்கின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் வீட்டிற்கு செல்வதற்கு முன் சதோ பிரதானமாக ஆக வேண்டும். இதற்காக ஏகாந்தத்தில் சென்று ஆத்ம அபிமானியாக இருக்கக்கூடிய பயிற்சி செய்யுங்கள். அசரீரியாக கூடிய பயிற்சியே ஆத்மாவை சதோ பிரதானமாக ஆக்கும். மேலும் வானப்பிரஸ்த நிலை என்பதை மிக ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்ம அபிமானியாக இருக்கக்கூடிய பயிற்சியே செய்யுங்கள், பிறகு மறக்கவே மாட்டீர்கள் என்று தந்தை புரிய வைத்திருக்கிறார். ஏகாந்த ஏகாந்தமான இடங்கள் எவ்வளவோ இருக்கிறது. ஆரம்பத்தில் வகுப்பு முடித்துவிட்டு நீங்கள் அனைவரும் மலைக்கு சென்று விடுவீர்கள். இப்பொழுது நாளுக்கு நாள் ஞானம் மிகவும் ஆழமாக சென்று கொண்டிருக்கிறது. மாணவர்களுக்கு லட்சியத்தின் நினைவிருக்கும். இது வானப்பிரஸ்த நிலைக்கு செல்லக்கூடிய படிப்பாகும். ஒருவரை தவிர வேறு யாரும் இந்த நிலைக்கு படிப்பிக்க முடியாது. மேலும் இப்பொழுது உங்களுடைய அது எல்லையற்ற வானப்பிரஸ்த நிலையாகும். அதனை யாரும் அறிந்திருக்கவில்லை. தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் வானப்பிரஸ்திகளாக இருக்கிறீர்கள். இன்னும் சொல்லப்போனால் முழு உலகமும் வானப்பிரஸ்தியாக இருக்கிறது. படித்தாலும் படிக்காவிட்டாலும் அனைவரும் செல்ல வேண்டும். மூலவதனத்திற்கு செல்லக்கூடிய ஆத்மாக்கள் அவரவர் செல்ல செக்ஷனில் அவரவர் அமைதியாக அமர்ந்து விடுவார்கள். இந்த முழு நாடக சக்கரமும் முற்றிலும் சரியானதாகும். ஓம் சாந்தி.
அறிவை தாரும் இறைவா, என் ஆணவம் போக்கும் இறைவா, கிருபை தாரும் இறைவா, அதில் தீயவை நீக்கும் இறைவா. அறிவை தாரும் இறைவா, என் ஆணவம் போக்கும் இறைவா, கிருபை தாரும் இறைவா, அதில் தீயவை நீக்கும் இறைவா. அறிவை தாரும் இறைவா. இனியவை பேசிட வேண்டும், நல்லீகையும் வளர்ந்திட வேண்டும். இனியவை பேசிட வேண்டும், நல்லீகையும் வளர்ந்திட வேண்டும். பிறர் மனம் புண்பட பேசும் மனப்பேதமை நீங்கிடவே. வருகிறது வருகிறது மகாஞான யக்ஞம். அறிவை தாரும் இறைவா, என் ஆணவம் போக்கும் இறைவா, கிருபை தாரும் இறைவா, அது தீயவை நீக்கும் இறைவா. அறிவை தாரும் இறைவா. நல்லோர் பலரது நட்பு இனி நாளும் கிடைத்திட வேண்டும். நல்லோர் பலரது நட்பு இனி நாளும் கிடைத்திட வேண்டும். அல்லவை செய்திடும் ஆசை உலகில் அறவே அழிந்திடவே. வருகிறது வருகுது மகாஞான யக்ஞம். அறிவை தாரும் இறைவா, என் ஆணவம் போக்கும் இறைவா. திருவை தாரும் இறைவா, அது தீயவை நீக்கும் இறைவா. அறிவை தாரும் இறைவா, என் ஆணவம் போக்கும் இறைவா. திருவை தாரும் இறைவா, அது தீயவை நீக்கும் இறைவா. அறிவை தாரும் இறைவா.